மூணு பாவங்கள் நடந்தால், மூணு பாவங்கள் நடந்தால் அல்லாஹ் உலகத்தில் அதிகமாக பூகம்பங்களை ஏற்படுத்துவான். முதலாவது பாவம் என்ன தெரியுமா? முதலாவது பாவம் என்ன தெரியுமா? விபச்சாரம் பரவலாக மாறும். விபச்சாரம் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத மோசமான கெட்ட பாவம். தொத்து நோய்கள், மோசமான எய்ட்ஸ் நோய்கள், சமூகத்தில் நோய் பரவல்களை ஏற்படுத்தக்கூடிய பாவம் இந்த உலகத்தில் ஏற்பட்டால் பூகம்பம் வருவதற்குரிய முதலாவது காரணம் அது. சின்ன பிள்ளைகள் இருக்கிறதால நான் இதெல்லாம் டீப்பா பேச விரும்பல. சமூகத்தையே நாசமாக்கி போற்றும் சகோதரர்களே, லேசான பாவம் இல்லை இது. இதுக்குத்தான் ஷரியத்து சொல்லுது, மஹ்ரத்தை பேணுங்க, அல்லாஹ்ட சட்டங்களை மதிங்க. உங்களுக்கு யார பாக்குறதுக்கு, பேசுறதுக்கு, கதைக்கிறதுக்கு, உறவாடுறதுக்கு அனுமதி இருக்கிறதோ இவங்களோட மட்டும் உங்களோட தொடர்புகளை வைங்க.